அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஹாஸ்பிட்டலில் வந்து ஒரு பையன் ரொம்ப சீரியஸாக இருக்குது. ஆப்ரேஷன் பண்ணால் தான் அந்த பையனை அந்த பையன் வந்து பொழைக்கும். அந்த ட அந்த டைம் வந்து டாக்டர் கொஞ்சம் லேட்டாக வந்துடுறாரு. ஆப்ரேஷன் தேட்டருக்கு போகிற சமயத்தில் அந்த பையனோட அப்பாவுக்கு பயங்கர கோவம். ஏன்டா நீலாம் ஒரு டாக்டரா, என் பையன் உயிருக்கு போராடிட்டுருக்கிறான், நீ இவ்வளோ தாமதமாக வர்ற அப்படின்னு சொல்லி கத்துறாரு. டாக்டர் புரிஞ்சுக்கிட்டார். ஏன்னா ஒரு அவருடைய குழந்தை வந்து ஆப்ரேஷன் தேட்டர் உயிருக்கு போராடிட்டு இருக்குது, நாம் கொஞ்சம் லேட் ஆகிட்டோம், நம்ம மேலே தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டு அவர் வந்து மன்னிச்சிருங்க, போய் நான் ஆப்ரேஷன் பண்ணி உங்கள் பையனை நான் காப்பாற்றிடுறேன், கண்டிப்பாக உங்கள் பையன் உயிர் பொழைச்சிக்குவான், நான் வெளியில் இருந்தேன், ஹாஸ்பிட்டல் இருந்திருந்தால் கண்டிப்பாக நான் சீக்கிரம் வந்திருப்பேன், எனக்கு ஃபோன் கால் வந்தோடனே நான் வந்துட்டேன் அப்படின்னு சொன்னோடனே இந்த பையனோட அப்பாவுக்கு எச்சா கோவம் வருது. ஒரு டாக்டர் ஹாஸ்பிட்டல் இல்லாமல் எதுக்கு வெளியில் இருக்கிறீங்க, அந்த பொறுப்பு உங்களுக்கு கிடையாதா, இது உங்கள் பையனாக இருந்தால் இப்படி தான் நடந்துக்குவீங்களா, அடுத்தவங்க மகனாக இருந்தால் அவ்வளோ அலட்சியமாக இருப்பீங்களா அப்படின்னு சொல்லி கத்துறாரு. டாக்டர் வந்து நீங்கள் த இப்போ பேசிகிட்டு இருக்க நேரம் இல்லைங்க, ஒவ்வொரு தாமதமாகிற ஒவ்வொரு நிமிடமும் உங்கள் பையனுக்கு ஆபத்துன்னு சொல்லிட்டு டக்குன்னு உள்ளே போயிடுறாரு. உள்ளே போய் ஆப்ரேஷன் நல்லபடியாக பண்ணுறாரு. அந்த பையன் பொழைச்சிக்கிச்சு. அப்புறம் டாக்டர் வெளியில் வராரு. வெளியில் வந்து இவங்க அப்பா ஓடுறாரு, என்னாச்சு என்னாச்சு, என் பையனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை இல்லை நல்லா இருக்கானாலும் கேட்கும்போது உங்கள் பையன் பொழைச்சிக்கிட்டாருன்னு சொல்லிட்டு டக்குன்னு கிளம்பிடுறாரு. இவர் நன்றி சொல்ல வர்றது கூட கேட்காம டாக்டர் டக்குன்னு கிளம்பிடுறாரு. அப்புறம் நர்ஸ் வெளியில் வராப்புல, உங்கள் பையன் நல்லா இருக்கிறாப்புல, இனிமேல் உயிருக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நீங்கள் கொஞ்ச நேரம் கழித்து நீங்கள் உங்கள் மகனை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே அந்த பையனோட அப்பா வந்து நான் அந்த டாக்டருக்கு நன்றி சொல்ல வர்றதை கூட கேட்காம ஓடிட்டாரு, என் மேலே கோவமாட்டிருக்குது அப்படின்னு சொன்னதுக்கு அப்படிலாம் இல்லைங்க, இந்த ஹாஸ்பிட்டல்லையே வந்து ஒரு கடமையோட ஒரு பொறுப்போட இருக்கிற டாக்டர் இவர் மட்டும்தான், அவ்வளோ நல்லவர், உங்கள்கிட்ட பேசுகிற கண்டிப்பாக அவருக்கு நேரம் இருந்திருக்காது, ஏன்னா நேற்று நைட்டு அவரோட பையனுக்கு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு, ஒரே மகனுக்கு ஆக்சிடெண்ட் ஆகி அப்போவே அந்த பையன் ஸ்பாட் அவுட் இறந்துருச்சு, காலையில் இறுதிச் சடங்கு நடந்துட்டு இருந்தது, அந்த டைமில் நாங்கள் கால் பண்ணோம், கிரிட்டிக்கனா கிரிட்டிக்கலான ஆப்ரேஷன், நீங்கள் வந் நீங்கள் வந்தால் பரவாயில்லைங்கன்னு சொல்லி கால் பண்ணோம், வந்துட்டார், பையனோட இறுதிச் சடங்கு கூட முடிக்காமல் வந்துட்டு இப்போ அதுக்கு தான் ஸ்பீடாக போகிறாரு பையனோட இறுதிச் சடங்குக்காக சொன்னேன். இந்த பையனும் அந்த அப்படி கேட்டோன்னே இவருக்கு கண்ணீர் வந்துருச்சு. ஏன்னா இவரை போய் நம்ம எப்படிலாம் திட்டிட்டோமே அப்படின்னு. ஸோ இந்த கதை நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சூழ்நிலைகள் இருக்கும், நமக்கு அது தெரியாது. நம்மளை பற்றி நினச்சிக்கிட்டே நம்ம வந்து மற்றவங்ககிட்ட ரியாக்ட் பண்ணிடுவோம். இனிமேல் மற்றவங்களோட பேசும்போது யோசிச்சு பேசலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.